அன்பர்களே, கண்களுக்கிடையே அடையாள பட்டமாக அவை இருக்கட்டும் என்று கூறி இறை கட்டளைகளை கண்களுக்கிடையே வைக்க வேண்டும் என கூறப்படுகிறது. முற்கால எபிரேயர்களின் சிந்தனைப்படி கண்களுக்கிடையே என்பது அவர்களின் மனச்சான்று, நோக்கம், வாழ்க்கை வழி போன்றவற்றை குறிப்பவை. எனவே இவற்றையெல்லாம் இறை கட்டளைகளுக்கு ஏற்றாற்போல அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதே இவ்வார்த்தையின் நோக்கமாகும். கண்கள் தான் நாம் பார்ப்பதை தீர்மானிப்பதால் அவை நன்றாக இருந்தால் நம் பார்வைகள் நன்றாக இருக்கும். ஏனெனில் கண்தான் உடலுக்கு விளக்கு. இறை வார்த்தைகளை வெறுமனே பட்டைகளில் எழுதி கண்களுக்கிடையே வைத்தால் அவை நம் பார்வையை பாதிக்கலாம். மாறாக அவற்றை ஆழமாக உள்ளத்தில் எழுதி நம் பார்வையை அதன் மேல் பதித்தால் நம் வாழ்வானது இறை வழியில் செல்லும். தாயும் தந்தையுமான இறைவா, உம் கண்களை கொண்டு உலகை பார்க்கவும் உம் பாதையில் நடக்கவும் வரம் தாரும். ஆமேன்.